வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. 3 கோடி 50 லட்சத்தில் கட்டப்பட்ட சோளிங்கர் புதிய நகராட்சி கட்டிடத்தில் முதல் கூட்டம். இந்த புதிய கட்டிடத்தில் முதல் கூட்டத்தை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஏ. முனிரத்னம் அவர்கள் குத்துவிளக்கேற்றி கூட்டத்தை துவக்கி வைத்தார். கூட்டத்தில் நகராட்சி பகுதியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீரை சுத்திகரித்து வெளியேற்ற 23 லட்சத்தில் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல், மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு சாலைகளிலும் தெருக்களிலும் மழைநீர் தேங்காமல் இருக்க கால்வாய் தூர்வார்தல் மற்றும் புதிய கால்வாய் அமைத்தல், நகராட்சி பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் ஒரு வழி சாலையாக மாற்றி அறிவிப்பு பலகை வைத்தல், புதிய சிமெண்ட் சாலை, கழிவுநீர் கால்வாய், மின்விளக்கு, மழைநீர் வடிகால்வாய், கல்வெட்டு அமைத்தல் உள்ளிட்ட 36 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் நகராட்சி துணைத் தலைவர் பழனி, ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம் மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.